அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஞானம், கீர்த்தி, நல்லவர்களின் நட்பு, சொர்க்கம் போன்ற உயர்ந்த இலக்குகளை அடைத அடைவதற்கான துவாக்கள் பற்றி கீழே விரிவாக வழங்குகிறேன். இவை நம்முடைய தீன் இஸ்லாமில் புகழ்பெற்ற மற்றும் உணர்வுபூர்வமான துவாக்கள், தமிழில் விளக்கமுடன். ஞானம் பெறும் துவா, அரபி துவா.
اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما.
தமிழ் பொருள்: அல்லாஹூ, நீ எனக்கு கற்றுத் தந்ததை எனக்கு பயனுள்ளதாக்குவாயாக. எனக்கு பயன் அளிக்கும் விஷயங்களை நீ எனக்கு கற்றுக் கொடுப்பாயாக. எனது பெற்றவர்களுடன் என்னையும் சேர்த்து வைப்பாயாக. இது குர்ஆன் வசனமாகவும் வரும். அல் ஃபாத்திஹா. சொர்க்கத்தை வேண்டும் துவா, அரபி துவா.
اللهم اجعلني من أهل الجنة وقني عذاب النار.
தமிழ் பொருள்: அல்லாஹூ, என்னை சொர்க்கவாசிகளில் ஒன்றாக ஆக்குவாயாக. நரகத்தீயிலிருந்து என்னை பாதுகாக்குவாயாக. முழுமையான துவா அனைத்து நற்குணங்களும் அடங்கும் அரபி துவா.
اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا وعملا متقبلا وصحبة الأبرار والفوز بالجنة.
தமிழ் பொருள்: அல்லாஹூ, பயனுள்ள ஞானம், தூய்மையான உரைவாழ்வு, ஏற்கப்படும் செயல், நற்குணமுடையவர்களின் நட்பு, சொர்க்க வெற்றி ஆகியவற்றை உம்மிடம் கேட்டுக் கொள்கிறோம். இந்த துவாக்கள் அனைத்தும் மனதார தெளிவாக உரைக்கப்பட வேண்டும். தொழுகையின் பின் அல்லது தனிப்பட்ட நேரங்களில் மனநிலையை அமைதியாக வைத்துக்கொண்டு செய்யலாம். ஞானம், கீர்த்தி, நல்லவர்களின் நட்பு, சொர்க்கத்தை பெற.
رب هب لي حكما وألحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم.
பொருள்: என்னை படைத்து பரிபாலிப்பவனே, நீ எனக்கு ஞானத்தை அருள் புரிந்து என்னை நல்லோர்களுடன் சேர்த்து வைப்பாயாக. கடைசி காலத்திலும் என்னைப் பற்றி நல்ல பேச்சை ஏற்படுத்துவாயாக. இன்ப சுகத்துடைய சுவனபதியில் ஆனந்தம் கொள்வோரில் என்னையும் ஆக்குவாயாக. அல் குர்ஆன் பத்தொம்போது ஐம்பத்தி நாலு எண்பத்தஞ்சு. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.